Thank you so much. See you soon sir. Yeah. Pooja,
இதோ வரேன் ஆண்டி.
அந்த ஆஃபீஸர் கிட்ட நான் எல்லாம் பேசியாச்சு, டீட்டெயில்ஸ் வாங்கியாச்சு. மெயில் கூட நீ அனுப்ப வேணாம், சரியா?
ஆண்டி, நான் பிபிஏ படிச்சிருக்கேன். ஸ்கூல்ல இருந்தே கான்வென்ட்ல தான் படிச்சிருக்கேன். எனக்கே அவரோட இங்கிலீஷ் புரியல. ஆனா நீங்க எப்படி அவர் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லி டீட்டெயில் எல்லாம் சென்ட் பண்ணிருக்கீங்க?
பூஜா, இங்கிலீஷுங்கிறது ஜஸ்ட் ஒரு மொழி தானம்மா, கவனமா கேட்டா புரிஞ்சிட போகுது. ம்,
ஆண்டி, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க ஆண்டி?
நான் என்ன அந்த காலத்து எட்டாவது வகுப்பு தான் படிச்சிருக்கேன். ஆனா அந்த காலத்து எட்டாவது வகுப்பு உங்களோட இந்த காலத்து பிஏக்கு சமம். ம்,
ஆனா லேப்டாப் எல்லாம் எப்படி நீங்க ஒர்க் பண்றீங்க?
இப்ப எதுக்கு இந்த பேச்செல்லாம்? நிறைய வேலை இருக்குல்ல, நீ போய் பாரு. ம், நீ போ.
ம்.
இவ எதுக்கு இவ்ளோ கேள்வி கேக்குறா? ராணி அக்காவோட சந்தேகம் நியாயம்தான் போல இருக்கே. அவங்க சொன்ன மாதிரி கவனமா தான் இருக்கணும்.
ஹலோ, சொல்லுங்க அண்ணி.
ஐஸ்வர்யா, த தனியாவா இருக்க? உன்கிட்ட ஒரு விஷயம் பேசலாமா?
தனியா தான் இருக்கேன் அண்ணி. என்ன விஷயம்?
நீ வந்துட்டு போனதுக்கு அப்புறம் கடையில ஒரு பிரச்சனை நடந்துருச்சு ஐஸ்வர்யா.
என்ன பிரச்சனை அண்ணி?
அண்ணனுக்கு என்ன ஆச்சு இப்போ?
ஒன்னும் இல்ல, நெத்தியில சின்ன காயம்தான், கட்டு போட்டிருக்கோம். கடையை அடிச்சு உடைச்சிட்டாங்க. அதுல சூர்யா தான் ரொம்ப அப்செட் ஆயிட்டார் ஐஸ்வர்யா.
இப்போ எங்க இருக்கீங்க அண்ணி?
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இப்பதான் வீட்டுக்கு வந்தோம்.
நீங்க இருங்க, நான் இப்பவே வரேன்.
ஆ,
ஏன் பவித்ரா இந்த விஷயம்லாம் ஐஷு கிட்ட சொல்ற? அவ ரொம்ப பதட்டமாயிடுவாமா.
அவதானங்க நம்ம கூடவே இருக்கா. அவதானே இதெல்லாம் நமக்கு பண்ணா. அவகிட்ட சொல்லலைன்னா தப்பாயிடும் சூர்யா. அப்புறம் அவ நாளைக்கு வரும்போது தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவாள்ல.
இப்ப அவ ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாடா. என்ன பவித்ரா?
பொண்ணு எப்படி இவ்வளோ ஃப்ளூவெண்டா இங்கிலீஷ் பேசுறா? ஒன்றும் புரியலையே.
பூஜா, பூஜா,
ஆ,
என்ன யோசிச்சுட்டு இருக்க?
பொன்னிய உனக்கு எவ்வளோ நல்லா தெரியும்?
இதே எத்தனை தடவை கேட்ப? நான் பிறந்ததே அவங்க வீட்டில் தான் சொன்னேன்ல.
சரி, பொன்னி என்ன படிச்சிருக்கா?
என்ன படிச்சாங்கன்னுலாம் தெரியாது, ஆனால் பெருசாக ஒன்றும் படிக்கலன்னு தெரியும். வீட்டில் பசங்க எல்லாரும் அவங்கள படிக்கலன்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆமாம், இதெல்லாம் நீ ஏன் கேட்குற பூஜா?
அது உண்மை இல்ல செந்தில். பொன்னி ஏதோ பெருசா டிராமா போட்டுட்டு இருக்கா.
ஏ, என்ன சொல்கிற பூஜா?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சுதர் சிங்னு பஞ்சாபி ஐஏஎஸ் ஆபீசர் கிட்ட பொன்னி பேசுனா. என்ன ஒரு இங்கிலீஷ் தெரியுமா? நானே அசந்துட்டேன்.
பொன்னி அம்மாவா இங்கிலீஷில் பேசுனாங்களா? ஹே பூஜா, காமெடி பண்ணிட்டு இருக்காத. நீ மனசுல நிறைய கற்பனை பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
செந்தில், நான் ஏன் அனாவசியமா கற்பனை பண்ண போறேன்? என் கண்ணால பார்த்தேன், அப்படி ஒரு இங்கிலீஷ். அது மட்டும் இல்ல, லேப்டாப்பை திறக்கிறா, வேகமா ப்ரௌஸ் பண்றா, ஃபாஸ்டா மெயில் அனுப்புறா. என்னால நம்பவே முடியல.
என்னது, பொன்னி அம்மா மெயில் அனுப்புனாங்களா? ஃபாஸ்ட்டாக டைப் பண்ணாங்களா? ஏய் பூஜா, மைண்டுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
சிரிக்காத செந்தில், நான் சீரியஸான விஷயம் பேசிட்டு இருக்கேன். அவங்க குடும்பத்துல பொண்ணு எல்லார்கிட்டையும் தான் படிக்காதவன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கா. நானே அவகிட்ட கேட்டேன். அப்ப அவ முகத்துல ஒரு பதட்டம் இருந்துச்சு. நான் அந்த காலத்து எட்டாம் வகுப்பு, ஆனா இன்னைக்கு அது பிஏக்கு சமம்னு சொன்னாங்க. அது ஒரு பொய்ன்னு தெரிஞ்சிருச்சு. என்னதான் அந்த காலத்துல பெரிய படிப்பு படிச்சிருந்தாலும் அப்போ பேசின இங்கிலீஷ் ப்ரொனன்சியேஷனுக்கும் இப்போ உள்ள இங்கிலீஷ் ப்ரொனன்சியேஷனுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குல்ல. பொன்னி அப்டேட்ல இருக்கா செந்தில். கண்டிப்பா அவ டிராமா போடுறா. படிக்காதவ மாதிரி நடிக்கிறாளோன்னு எனக்கு தோணுது.
ஆனா எனக்கு அப்படி தோணல பூஜா. ஏன்னா நான் மட்டும் இல்லை, யாருமே அவங்க அப்படி பேச பார்த்ததே இல்லையே.
ம் இல்ல செந்தில், கண்டிப்பா இதுல ஏதோ மர்மம் இருக்கு. என்னன்னு கண்டுபிடி.
சரி, பார்க்குறேன்.
ம் அப்போ யாருக்குமே தெரியாத ஒரு மர்மம் பொண்ணுகிட்ட இருக்கு. அது என்னன்னு சீக்கிரமே நான் கண்டுபிடிக்கிறேன்.
உண்மையிலேயே சூப்பரா இருந்துச்சுண்ணே காஃபி. இந்தா ரெண்டு காஃபிக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஐஷு, உத வாங்க போறேன். உன் கடைக்கே வந்து நீ பணம் கொடுப்பியா?
இது யாரு கொடுத்த பணம்னு தெரிஞ்சா இப்படி சொல்ல மாட்டேன்.
யார் கொடுத்த பணம்?
இது அப்பா கொடுத்த பணம். கடை திறந்ததுல இருந்து அண்ணனும் அண்ணியும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அண்ணன் எவ்வளவு நம்பிக்கையா பேசினா, அந்த நம்பிக்கையிலயும் சந்தோஷத்துலயும் மண்ணள்ளி போட்டுட்டாங்களே பாவி பசங்க. அண்ணே, அந்த கடைக்கு என்ன ஆச்சுன்னு? ஏன் உடஞ்சு கிடக்கு?
நீ அந்த கடைக்கார பையனுடைய தங்கச்சி தானே?
ஆ
நேற்று இங்கே வந்தல?
ஆமாண்ணே, அது என் அண்ணனோட கடை தான்.
ஓ,
அண்ணே, அந்த கடையில என்ன நடந்துச்சு?
இந்த தெருமுனையில் ஒரு டீ கடைக்காரன் இருக்கான்ல, அவன் தான் இப்படி பண்ணிட்டான்.
தெருமுனை டீ கடைக்காரனா? என்னென்ன சொல்றீங்க? அவனா பண்ணா?
நீங்கள் தாம் தூம்னு கடையை திறந்தீங்க, ஒரு காப்பி வாங்கினா இன்னொரு காப்பி இலவசம்னு சொன்னீங்க. அதனால் அவன் கடையில் வியாபாரம் படுத்து போச்சு. அவன் அந்த வயித்தெரிச்சல உங்கள் கடையை அடிச்சு நொறுக்கிட்டான்.
அவன் தான் பண்ணான்னு கண்டிப்பா தெரியுமா உங்களுக்கு?
ஏமா, அவனும் அவன் தம்பியும் அவன் மச்சானும் சேர்ந்து தான் அடிச்சு நொறுக்குனானுங்க.
ஆனா பாலில பல்லி கிடந்துச்சுன்னு சொன்னாங்களே.
அப்புறம் தகராறு பண்ணுறவன் தொழில் போட்டிக்காக அடிக்கிறேன்னு சொல்லுவானா? இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி தான் அடிச்சு நொறுக்குவான். பள்ளி கில்லிங்கிறதெல்லாம் கதைம்மா.
எங்களுக்கும் அவனுக்கும் என்ன இருக்கு? எங்களை ஏன் அவன் எதிரியா நினைக்கணும்? என் அண்ணன் எவ்வளவு கஷ்டத்துக்கு அப்புறம் இந்த கடையை ஆரம்பிச்சான்னு எங்களுக்கு தான் தெரியும்.
சரிம்மா, ஃபீல் பண்ணாத. தெருவுக்கு நாலு பேர் இப்படி தான் இருப்பான். ஆக வேண்டியதை பாரு.
பா பவித்ரா, ஐஷு கால் பண்றா. சொல்ல ஐஷு.
அண்ணே, இப்ப எங்க இருக்க?
வீட்டில் தான் இருக்கேன் ஐஷு, வேற எங்க போறது? ரொம்ப நாளைக்கு அப்புறம் எல்லாம் நல்லபடியா இருந்துச்சு. ஏன் கெட்ட நேரம் பால்ல பல்லி விழுந்துருச்சு. என்னோட ஒரே நம்பிக்கையும் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அதான் ஐஷு வீட்டில் இருக்கேன்.
அண்ணே, பால்ல பல்லியும் விழல, ஒன்னும் விழல. எல்லாமே சதி, திட்டம் போட்டு வேணும்னே பண்ணிருக்காங்க.
என்ன சொல்ற ஐஷு, சதியா?
ஆம். அண்ணே, இந்த தெருமுனையில ஒரு டீ கடை இருக்குல்ல, அந்த டீ கடைக்காரன் தான் பண்ணிருக்கான்.
அவனுக்கும் நமக்கும் என்ன என்ன சம்மந்தம் ஐஷு?
அண்ணே, நேத்து நம்ம கடையில ஒரு காஃபி வாங்கினா ஒரு காஃபி ஃப்ரீன்னு ஆஃபர் போட்டிருந்தோம்ல, அதனால அவன் கடைக்கு போற கூட்டம்லாம் நம்ம கடைக்கு வந்துருச்சான். அதனால அவன் கடைக்கு யாருமே போலையாம். அதனாலதான் அவன் நம்ம கடைய வேணும்னே அடிச்சு நொறுக்கியிருக்கான்.
நீ இப்ப எங்க இருக்க ஐஸ்வர்யா?
இப்ப நம்ம கடைக்கு பக்கத்துல தான் இருக்கேன்.
இப்போ என்ன பண்ணலாம் ஐஷு?
இது என்னென்ன கேள்வி? நீ வா, அவன்கிட்ட போய் என்ன நியாயம் கேட்டு வரலாம். எவனோ ஒருத்தன் பொறாமையில நம்ம கடையை அடிச்சு நொறுக்குவான், அதை நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? நம்ம பயந்துட்டுதான் இருக்க கூடாதுன்னு வா, போய் கேட்டுட்டு வருவோம்.
இல்லனா போலீஸ்ல வேணா கம்ப்ளைண்ட் பண்ணி பார்க்கலாமா ஐஸ்வர்யா?
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் அண்ணி. ஃபர்ஸ்ட் நேரா போய் விசாரிக்கலாம். இல்லைன்னா நம்ம பயந்துட்டோன்னு முடிவு பண்ணிடுவாங்க. சூர்யா, கிளம்பி வான்னு சொல்றேன்ல.
ஆ சரி, ஓகே ஐஷு, நான் வரேன்.
நானும் வரேன் சூர்யா.
இல்ல பவி, நானும் ஐஷுவும் போயிட்டு வந்துடுறோம், நீ இங்கே இரு. ஆ
ம், பாத்து.
ஸ்வீட் வைக்கவா?
ஆ வை. நிறைய வெரைட்டி இருக்கு போல. ஆ வாங்க மாப்ள, வா செல்லம் உட்காருங்க.
வாங்க மாப்ள, உட்காருங்க சாப்பிடலாம். ஸ்வேதா நீ உட்காரு வா.
என்னம்மா மருமகன் வந்திருக்காருன்னு உடனே உடனே ஸ்பெஷல் சாப்பாடுலாம் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்க?
சாப்பிடு.
ஆ மாப்ள, அந்த வாட்சுக்கான ஆப்பு எந்த அளவுக்கு இருக்கு மாப்ள?
இப்போதான் நானும் ஸ்வேதாவும் ஐடியா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் அங்கிள்.
ஓ ஆ, ஏன் மாப்ள, அந்த ஆப்பு லவ் பேஸ்டாக இருக்கட்டுமா?
லவ் பேஸ்ன்றது ஒரு சின்ன கேட்டகரிக்குள்ளே தான் அடங்கும். நம்ம இன்னும் கொஞ்சம் ப்ராடாக திங்க் பண்ணுவோம்.
ஓ, அதாவது இந்த டேட்டிங் ஆப் மாதிரி, அப்படிதானே?
ஆம்.
இல்லப்பா, அது மறுபடியும் ஒரு சின்ன கேட்டகரிக்குள்ள தான் போகுது.
ம்.
அது மட்டும் இல்லாம டேட்டிங் ஆப்ஸ் இந்த மாதிரி நூறு இருக்கு.
ஓ ஓ,
சந்துரு, பாத்தீங்களா உங்க அங்கிள் ஐடியா சொல்றத? லவ், டேட்டிங் இந்த ஐடியா வேற சொல்லிட்டு இருக்காரு. ஒருவேளை மைண்ட்ல இதான் ஓடிட்டு இருக்கு போல இருக்கு. சார் அந்த ஐடியாவை தான் எடுத்து விட்டுட்டு இருக்காரு.
ஏண்டி, நான் ஐடியாவை தானே சொன்னேன், அதை ஏன் நீ இப்படி எடுத்துக்கிற? அந்த ஆப்பு
ஆ
இன்னும் கொஞ்சம் வைக்கவா?
மாப்ள, இந்த யங்ஸ்டர்ஸ் மத்தியில் கண்ணா பின்னான் ரீச் ஆகணும் மாப்ள, அந்த மாதிரி ஏதாவது ஐடியா பண்ணுங்க.
போதும் போதும்.
ஓகே அங்கிள், கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். ஆ
ஓகே, thanks மாப்ள. சாப்பிடுங்க, சாப்பிடு செல்லம்.
சந்துரு இந்தாங்க ஸ்வீட்டு.
ம்.
ம், நல்லா டேஸ்டா இருக்கு.
தண்ணி ஓபன் பண்ணி வைக்கவா? சாப்பிடுங்க.
சந்துரு, என்ன கூட்டு, நான் ஒன்னும் கோச்சிக்க மாட்டேன்.
இரு.
ஏய் குடு, அத குடு.
ஏய் என்ன? ஏய் ஏன் கர்ஷிஃபை டஸ்ட்பின்ல போட்ட?
லவ் கர்ச்சிஃப் இருக்கும்போது யாராவது அந்த கர்ச்சிஃபை யூஸ் பண்ணுவாங்களா?
லவ் கர்ஷிஃபா
ம்
எங்க?
ம் இங்க.
ஆ ம்.
ஸ்வேதா,
ம் மா.
நீயும் மாப்பிள்ளையும் ரொம்ப அன்பா அந்யோன்யமா இருக்கீங்க. உங்களை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் கண்ணே பற்றும் போல இருக்கு.
தேங்க்ஸ்மா. சந்துருவா இப்ப நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். என் மேல ரொம்ப பாசமா இருக்காரு. உங்க மேலயும் அப்பா மேலயும் ரொம்ப மரியாதையா இருக்காரு.
ம் சரி, அம்மாவுக்காக ஒரு உதவி பண்ணுவியா?
என்னம்மா சொல்லு.
நான் கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காத. உங்களுக்குள்ள எல்லாம் நல்லபடியா தான் நடந்துட்டு இருக்கு. ஆனா அதது நடக்க வேண்டிய நேரத்துல கரெக்டா நடக்கணும். என்னடி உனக்கு நான் சொல்றது புரியுதா?
ம்
சரி, நான் டைரக்டாவே சொல்லிடுறேன். இங்க பாரு, குழந்தை விஷயத்த எதுக்காகவும் தள்ளி போட்டுறக்கூடாது. ஆணோ பெண்ணோ சீக்கிரமா ஒரு குழந்தைய பெத்து என் கையில கொடுக்கணும். ம்? பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி பாக்குறது பெத்தவங்களுக்கு எப்படி சந்தோஷமோ அந்த மாதிரி பேர குழந்தைய பாக்குறது பெரிய சந்தோஷம். சேவியா?
ம்.
ம், இப்பதான் முதல்ல விட டபுளா அழகா இருக்க.
என்ன செந்தில், பணம் வர வேண்டிய இடத்துல எல்லாம் சொல்லியாச்சா? பணத்துக்கு ஏற்பாடு பண்ணியாச்சா?
மெயில் அனுப்பிச்சிட்டு தான் இருக்கோம்மா.
இல்லையே, இத்தனை நாளைக்கு எல்லா பணமும் வந்திருக்கணுமே, யாருமே அனுப்புன பாட காணோம். இத பார் செந்தில், லாஸ்ட் மந்த் தான் பணம் இல்லைன்னு சொல்லி லாஸ்ட் மினிட்ல எல்லார்கிட்டயும் ஏதோ கடன் வாங்கி அந்த பணத்தெல்லாம் சரி பண்ணி நம்ம சேலரி கொடுத்தோம். இந்த மாசமும் அதே மாதிரி பண்ணிட்டு இருக்க முடியாது. சீக்கிரமா அது யாருன்னு டீடைல்ஸ் எடுத்து எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி கேளு. அவங்கெல்லாம் கொடுத்தாதான் சம்பளம் கொடுக்க முடியும் செந்தில்.
டீலர் எல்லாரையும் விவேக் சார் தான் அவர் கண்ட்ரோலில் வச்சிருந்தாரு. நம்ம சார் ஜெயிலுக்கு போனாரா, இவர் ஏதோ பேசி கீசி அவங்கள ட்விஸ்ட் பண்ணி விட்டாரு. யாருமே ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்கிறாங்கம்மா.
ச்சே, எவ்வளவு பெரிய ஃப்ராடா இருந்திருக்கான் அவனை இத்தனை நாள் கம்பெனில விட்டு வச்சிருந்திருக்கீங்க. அது சரி, ஏமாத்துறவங்க யாரோடையும் நம்ம டீலிங்லாம் வச்சுக்க வேணாம். நம்மள ஏமாத்தவும் முடியாது. ஏன்னா நம்ம ஒன்றும் சும்மா பணம் கேட்கலையே, கொடுத்த ப்ராடக்ட்டுக்குள்ள பணம் கேட்டுட்டு இருக்கோம். நம்ம டீலர்ஸ்க்கெல்லாம் நீ ஃபோன் பண்ணு, பணத்தை கேளு, அவங்க கொடுத்துதான் ஆகணும். அப்படி அவங்க எதுவும் கொடுக்கலன்னா வாணியக்காவை வச்சு லீகலா டீல் பண்ணிக்க வேண்டியதுதான்.
லீகலாக டீல் பண்ணுறதா? இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பொன்னியம்மா யூஸ் பண்ணதே இல்லையே. பூஜா சொன்னது கரெக்டு தானோ?
என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஆ ஆ சரிங்கம்மா, நான் அப்படியே பண்ணிடுறேன்.
ஆ,
தொலைஞ்ச பொன்னி வெச்சான கவர்மெண்ட்ல இருந்து ஆப்பு. பொன்னிக்கு நாம எதுவும் செய்ய வேண்டான்னு நினைக்கிறேன். கட்டமே பொன்னிக்கு எதிராதான் இருக்கு. மாட்டினா செம்மையா மாட்டினா. ஐயோ ஆண்டி,
என்ன
நாம போட்ட திட்டம் எல்லாமே பாழா போயிடுச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு.
பூஜா, விஷயத்த முதல்ல சொல்லு. தேவையில்லாம எதுக்கு பேசிட்டு இருக்க?
அந்த சுதர் சிங் வெள்ளிக்கிழமை ஆபீசர்ஸோட ஃபேக்டரிக்கு இன்ஸ்பெக்ஷன் வராராம். அப்போ அவருக்கு இருபத்தி ஐயாயிரம் மீட்டர் ரெடி பண்ணி சப்மிட் பண்ணணுமா?